நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ தெலுங்குக்கு ஒரு மாநிலம், கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம், பீகாரிக்கு ஒரு மாநிலம், குஜராத்திக்கு ஒரு மாநிலம், எதுக்கு பிரிச்சாங்க? இது என் நாடு, என் மொழி தமிழ், நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா? எத்தனை வருஷம் இருந்துருவ நீ? எத்தனை வருஷம் இருப்ப? இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே. ஆனா நான் இங்கே தான் இருப்பேன். என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கிய இங்கே. சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ? நீ என்ன என்ன பண்ணிடுவ? நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்.
டெல்லியில நேற்று நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருண் வருண் ஐபிஎஸ் வந்து இது சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் ரொம்ப நாளா கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு. இது புதுசா கண்காணிக்கிறாங்களா எங்களை?
அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து பார்க்கணும்.